நேற்றைக்கு மதுரையில் இந்து முன்னணியின் சார்பில் முருகன் மாநாடு, அதாவது முருக பக்தர்கள் மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் அங்கு பேசிய செய்திகள், பேசப்பட்ட செய்திகள், இதை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஆனால் குறிப்பாக நம்ம பிஜேபியையோ இந்து முன்னணியையோ அந்த நிகழ்ச்சியில் நடந்த அரசியல் கூத்துகளையோ அவர்களுடைய அப்பட்டமான மதவாத சிந்தனையோ பேசுவதற்கு முன்னால் அந்த இடத்தில் நடைபெற்ற மிக மோசமான திராவிடத்திற்கு எதிரான ஒரு அரசியலை திராவிடம் என்ற பெயரை தாங்கிய அரசியல் கட்சியான அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் உட்கார்ந்து கைத்தட்டியதையும் அந்த இந்து முன்னணியினுடைய சார்பில் வெளியிடப்பட்ட அந்த காணொளி, அந்த காணொளியில் சொல்லப்பட்ட செய்திகளையும் நம்ம கண்டிப்பாக தமிழ் சமூகத்திற்கு, குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத மக்கள்கிட்ட நம்ம போய் சொல்லியே தான் ஆகணும். அது மட்டும் அல்லாமல் இன்றைக்கு RSSனுடைய நூற்றாண்டு நிகழ்ச்சியை கோவையில் நடத்துகிறாங்க. அதற்கும் முன்னாள் அமைச்சர் போய் கலந்துக்கிறாரு. இப்போ இவங்க சொல்லக்கூடிய இல்லை இவங்க சொல்ல வர செய்தி என்ன? உண்மையாகவே நம்ம அம்பலப்படுத்தப்பட வேண்டியது யார்? அம்பலப்பட்டு நிற்க வேண்டியது யார்? என்னதான் இவர்களுடைய பிரச்சனை? தமிழ்நாட்டை இவ்வளவு தூரம் இவங்க டார்கெட் செஞ்சு மதத்தை பக்தியை கையில் எடுப்பதற்கு என்ன காரணம் போன்ற பல செய்திகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். குறிப்பாக பேரறிஞர் அண்ணாவை பற்றியும் தந்தை பெரியாரை பற்றியும் அந்த காணொலியில் இடம்பெற்றது. உண்மையாக சொல்லுகிறேன், அந்த பெரியாருடைய இமேஜை தேடி தேடி கண்டுபிடிச்சு அந்த வீடியோவில் போட்டிருக்காங்க. அப்போ இவர்களை எல்லாம், அதாவது அண்ணாவையோ பெரியாரையோ கலைஞரையோ திராவிடத்தினுடைய முகமாக காட்டி, அதர்மத்திற்கான முகமாக காட்டி, தர்மத்திற்கான முகம் அப்படின்னு ஒன்றை காட்டுறாங்க. உண்மையாகவே தர்மம் அப்படின்றது என்னவாக இருந்தது, இன்னைக்கு என்ன இருக்கு, இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்க, மற்றவருக்கும் பகிருங்க. dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். அருமை தோழர்களே, நேற்றைக்கு நடந்த அந்த கூத்தெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம கூட நிறைய செய்திகள் பார்த்தோம். தோடு போட்டால் என்ன ஆகும், நெத்திச்சூடி போட்டால் என்ன ஆகும் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. ரெண்டாவது, இந்து முன்னணியினுடைய ஒரு மாநாட்டிலோ அல்லது பிஜேபி முன்னின்று நடத்தக்கூடிய மாநாட்டிலோ நம்ம வந்து அறிவியல் சார்ந்த விஷயங்களை எதிர்பார்க்க முடியாது. அப்படி எதிர்பார்த்தால் அது நம்முடைய தப்பு தான். ஏதோ தோடு போட்டால் புத்தி கூர்மை அதிகமாகுமா, அப்படியாவது பிஜேபியில் இருக்கக்கூடிய இந்தியாவை ஆளக்கூடிய பல பேருக்கு இன்றைக்கு தோடு அணிந்து அவர்களுடைய புத்தி கூர்மையை அதிகப்படுத்தி மக்களுக்காக கொஞ்சம் யோசிக்க வச்சா நல்லா இருக்கும். ஆனால் நெத்திச்சூடிக்கு ஒன்று தலைவலி சைனஸ் எல்லாம் சரி பண்ணுமா, இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இந்த அறிவியலுக்கு புறம்பான ஒரு காமெடியாக ஃபன்னாக இன்றைக்கி இருக்கக்கூடிய வளர்ந்த நாடுகளிலிருந்து யாராவது நம்மளை வந்து பார்த்தா சிரிச்சுட்டு போகிற மாதிரியான பல செய்திகள் நடந்தது. ஆனால் இதை தமிழ்நாட்டில் இவர்கள் நடத்துகிற போதே இவங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு ரெண்டு செய்தியை சொல்லணும்னு நினச்சாங்க. ஒன்று, அரசியல் பேசக்கூடாது என்ற உயர்நீதிமன்ற அந்த ஆணையையும் தாண்டி அவர்கள் நிறைவேற்றிய அந்த தீர்மானத்தில் இந்துக்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்துக்களுடைய வலிமையை தேர்தலில் காட்டி ஓட்டு போடணும் அப்படின்னு வெளிப்படையாக ஒரு தேர்தல் பிரச்சாரமாக அதை அமைத்துக் கொண்டார்கள். இன்னொன்று, இப்போ மோடிக்கு வந்து நன்றி சொல்லணுமா, அந்த பகல்காம் தாக்குதலுக்கு எதிராக அவர் நடந்த விதத்தை எல்லாம் வச்சு. இந்த கொடுமையெல்லாம் போயிட்டு போகுது, இதை பற்றி நான் பேசி உங்களுக்கு தெரிய வேணும்னு இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவானவர்கள், அறிவானவர்கள், புத்தி கூர்மையோடு இருக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த மாநாட்டை அப்படியே போயிட்டு போற அப்படியே போகிற போக்கில் கடந்து செல்லக்கூடியவர்கள். ஆனால் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகத்தை நம்ம அம்பலப்படுத்தியே ஆகணும். என்ன துரோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்து முன்னணி எவ்வளோ பெரிய அமைப்பாக இருந்தது, இது என்ன பண்ணுச்சு ஆ ஊ அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ, ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க. அதில் ரெண்டு அப்பட்டமான ஒரு பொய்யை கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் அப்படின்னா கிலோ எவ்வளவுன்னு கேட்குற மாதிரியான ஒரு செய்தி. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயாவை இழிவுபடுத்துவதோ, பேரறிஞர் அண்ணாவை இழிவுபடுத்துவதோ, கலைஞர் இழிவுபடுத்துவதோ, அல்லது திராவிடம் என்ற தத்துவத்தை இழிவுபடுத்துவதோ, சித்தாந்தத்தை இழிவுபடுத்துவதோ இன்னைக்கு நேற்று கிடையாது. அது ஆரியம் அப்படின்ற ஒன்று இந்த மண்ணில் தோன்றிய போது ஆரியத்திற்கு எதிராக திராவிடம் தான் இருக்கு, நம்மளுடைய பார்ப்பனியத்திற்கு எதிராக இந்த சித்தாந்தம் தான் இருக்கு, இந்த தலைவர் தான் இருக்கிறாருன்ற அவங்களுடைய காழ்ப்புணர்ச்சி, பல நூற்றாண்டு கால காழ்ப்புணர்ச்சி, கடுப்பு, எரிச்சல், அதெல்லாம் வச்சு நீங்க உங்களெல்லாம் பெரிய அளவில் டார்கெட் பண்ணணும், அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறதெல்லாம் ரெண்டாவது. ஏன்னா இது உங்களுடைய வழியே அதுதான், நீங்கள் செய்ய நினைப்பதும் அதுதான். ஸோ அதை நீங்கள் அப்படியே கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அதில் அவங்க பேசின முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்து சமூகத்துக்குள் இருந்த தீண்டாமையை எதிர்த்து நின்று இந்த இந்து மக்களுக்காக நிற்கிறாங்களாம். எப்படியா நின்னீங்க? தீண்டாமையை எதிர்த்து நின்னீங்களே, எங்கெல்லாம் நின்னீங்க? கோவிலுக்குள்ள மக்களெல்லாம் கூட்டிட்டு போகணும்னு போராட்டம் பண்ணீங்களா? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகணும்னு போராட்டம் பண்ணீங்களா? சிதம்பரம் நடராஜர் கோவில்ல அங்க இருக்கக்கூடிய உண்மையான பக்தர்களை அந்த கனக சபை மேல ஏறக்கூடாதுன்னு அடிச்சாங்க, அறைய வந்தாங்க, அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணீங்களா? இல்லை நீ எல்லாம் வந்து தொடக்கூடாத ஜாதி, பேசக்கூடாத ஜாதி, பார்க்கக்கூடாத ஜாதி, உள்ள வரக்கூடாத ஜாதி, படிக்கக்கூடாத ஜாதி, தெருவுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தாங்களே, அந்த கட்டமைப்பை எது மாத்துனீங்களா? இல்லை இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பல கோவில்களில் வந்து பட்டியலின மக்களை உள்ள விட மாட்டோம்னு சொல்லி சக இந்துக்கள்னு சொல்லக்கூடியவர்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அங்கே போய் பட்டியலின தோழர்களை கோவிலுக்குள்ள அழைத்து போகக்கூடிய இந்த தீண்டாமை கொடுமைக்கு எதிராக வேலை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. நம்ம இப்படிலாம் யோசிச்சிடக்கூடாது, ஐயோ எங்கே அவங்க வேலை பார்த்தாங்க அப்படின்னு நமக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு தான் அவங்களே அதுக்கும் பதில் சொல்றாங்க. தீண்டாமைக்குள் சிக்கி தவித்த இந்து சகோதரர்களுக்கு என்ன இவங்க வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கன்னா, விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்களாம். நல்லா யோசிச்சு பாருங்க. பகுத்தறிவோடு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த காணொளி காட்சியை பார்க்கிற போது நினைக்க மாட்டாங்களா, விநாயகர் சதுர்த்தியின் மூலமாக நீ என்ன தீண்டாமையை ஒழித்த?
தீண்டாமை ஒழிப்புக்கும் விநாயகர் சதுர்த்திக்கு என்ன சம்பந்தம்? சரி, உங்க வாதத்துக்கே வைத்து கொண்டாலும் எத்தனை இடங்களில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்களின் போது விநாயகர் ஊர்வலத்தை அந்த விநாயகரை கொண்டு வர்றது வந்து பட்டியலின சமூக இந்து மக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள அந்த இதை நாங்கள் விநாயகருடைய சிலையை கொண்டு வர மாட்டோம்னு எத்தனை இடங்கள்ல பிரச்சனை நடந்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி உண்மையாகவே தீண்டாமை கொடுமையால் அழுத்தப்பட்டு இந்த சமூகத்தினுடைய ஜாதிய ஆதிக்கத்தால், வர்ணாசிரமத்தால், மனு தர்மத்தால், சனாதனத்தால் சிக்கி தவிக்கக்கூடிய அந்த மக்களுக்காக நீங்க என்ன இது வரைக்கும் ஒன்னே ஒன்று என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்ற கேள்வி வருமா வராதா? இதை தான் கேட்டக்கூடாதுன்றதற்காக முன்னாடி என்ன பண்றாங்கன்னா, கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் நமக்கு எதிரி என்பதை அந்த காணொலியிலேயே சித்தரிக்கிறாங்க. மதமாற்றம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, ஆன்மீகமாக இருந்த தமிழ்நாட்டை நாத்திகம் சூழ்ந்து கொண்டது அப்படின்னு ஐயாவுடைய பிக்சர். நான் உண்மையா சொல்றேன், தேடி தேடி கண்டுபிடிச்சு பெரியார் அப்படியே ஒரு மாஸ் ஃபிகரா ஒரு ஹீரோவா காட்டுறதுக்காகவே போட்டோலாம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படியே ஐயா கைத்தடியோடு அந்த கருப்பு சட்டையோடு வர்றாரு. அந்த கருப்பு நிறம் சிவப்பு ஒளி அப்படிலாம் போட்டு பயங்கரமா ஐயாவை மாஸ் காட்டியிருக்காங்க. அப்ப இந்த நாத்திகம் அப்படின்ற இருள் சூழ்ந்தது அப்படின்னு சொல்றீங்க, போலி திராவிடத்தை ஒழிக்க வந்த சிங்கம்தான் இந்து முன்னணி, RSS அப்படிலாம் நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த பசங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய 2K கிட்ஸ்லாம் சொல்லுவாங்க, நீ உருட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்லா கேட்டுக்கோங்க. இந்த காணொளியில் திராவிடத்தை அழிப்பதற்காக தான் இந்து முன்னணி இருக்கு, இந்த மாநாடு நடத்துறோம்னு அவங்க ஒத்துக்கிறாங்க. அடுத்து ஐயா பெரியார் நாத்திகம் அப்படின்றதே ஐயா பெரியார் தான் அப்படின்னு காட்டுறாங்க. இது இரண்டையும் நாம் ஒப்புக்கொள்கிறோம். ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆமா, உன்னுடைய மதமும் உன்னுடைய கடவுள் நம்பிக்கையும், நீங்கள் எந்த கடவுளை வணங்கினாலும் எந்த மதத்தை வணங்கினாலும் சக மனுஷனை மனுஷனா மதிக்க மாட்டேன்னு சொன்னா நான் அதை எதிர்த்து கேள்வி கேட்பேன். நீ அதுக்கு எனக்கு என்ன பேர் வச்சாலும் அதை நான் ஏற்றுப்பேன். தேச விரோதின்னு சொல்றியா ஏற்றுப்பேன். என்னைய வந்து நீ கொடுங்கோன்மையா இருக்கேன்னு சொல்றியா ஏற்றுப்பேன். சர்வாதிகாரின்னு சொல்றியா ஏற்றுப்பேன். இந்து மத விரோதின்னு சொல்றியா ஏற்றுப்பேன். இந்து மதத்தை அழிக்க வந்தவன்னு சொல்றியா ஏற்றுப்பேன். நீ எனக்கு என்ன பேர் வச்சாலும் நான் ஏற்றுப்பேன். ஆனால் சக மனிதனை நீ மனுஷனா மதிச்சுதான் ஆகணும். செத்து போய் 50 வருஷம் ஆச்சு ஐயா பெரியார். மறைந்த 50 வருஷத்துக்கு பிறகும் மறைந்து போன அந்த தலைவர் கூட தான் நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்னு ஒரு வீடியோ போடுற பார்த்தீங்களா? அந்த இடத்தில் தான் தந்தை பெரியார் செய்த சம்பவங்கள் இருக்கு. அதுக்கு அடுத்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவையும் முத்தமிழறிஞர் கலைஞரையும் ஐயா பெரியார் 3 பேரும் இந்த தமிழ்நாடு பிக்சரை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் போடுறீங்க. தேசியத்தை காப்பதற்காக, தெய்வீகத்தை காப்பதற்காக இந்த போலி திராவிடத்தை ஒழிக்க வந்தோம்ன்றீங்க. இப்போ உங்களுடைய தேசியத்திலும் உங்களுடைய தெய்வீகத்திலும் தமிழ்நாட்டுக்கு இடம் இல்லைன்னு தானே அர்த்தம். தமிழ்நாடு என்ற இந்த மாநிலம் உங்களை அச்சுறுத்துது இல்ல, அதுல இவங்களுடைய இமேஜ் எல்லாம் போட்டு நாங்கள் ஒழிக்க வந்தோம்னு சொன்னப்ப கலைஞரை விட்டு விடுங்கள், பெரியாரை விட்டு விடுங்கள், ஏன்னா உங்க ரெண்டு பேருக்கும் அதிமுக சம்மந்தம் இல்லைன்னு வச்சுப்போம். அண்ணாவை உங்களுக்கு உண்மையா நியாயமா பார்த்தா இன்னைக்கு இருக்க அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்கள், குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி போன்றவர்களுக்கும் அண்ணாவுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனா உங்க கட்சி பேர் என்ன? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உண்மையான அதிமுக தொண்டர்கள் ஒருத்தர் கூட எடப்பாடி பழனிசாமிக்காக அதிமுகவில் சேர்ந்தவங்க கிடையாது. இன்னும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவங்க மறைவுக்கு பிறகு ஐயோ இவர் இருக்கிற இடத்துக்கு தான் நாங்கள் இருப்போம்னு சொல்லி அதிமுக சேர்ந்த உறுப்பினர்கள் கிடையாது. இவங்க எல்லாம் அன்றைக்கு அண்ணாவின் பெயருக்காகவும் எம்ஜிஆருக்காகவும் ஜெயலலிதா அவர்களுக்காகவும் கட்சிக்குள்ள வந்தவங்க. அப்ப நீங்க பெயர் தாங்கி இருப்பது அண்ணா அப்படின்னு சொன்னாலே அது மாநில உரிமைக்கான ஒரு பெயர். மாநில உரிமை என்பதெல்லாம் தாண்டி ஆரிய மாயைக்கு ஆரிய மாயையை எழுதி ஆரியத்திற்கு எதிராக நின்றவர் பேரறிஞர் அண்ணா. நீங்கள் அவர் அப்படித்தானே சொல்ல முடியும். அதற்கு முன்னாள் அமைச்சர்கள் கடம்பூர் ராஜு அவர்கள், செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜிலாம் உட்கார்ந்துருக்கீங்க. கைத்தட்டுற மாதிரி ஒரு இமேஜ் இருக்கு. அது நீங்க அதுக்கு தான் கைத்தட்டினீங்களா இல்லை வேற எதுக்காவது கைத்தட்டிட்டு இருந்ததை கொலாஜ் பண்ணி போட்டாங்களான்றது நமக்கு தெரியல. ஏன்னு கேட்டா சப்போஸ் இந்த வீடியோவை யாராவது அதிமுக காரவங்க பார்த்தா அவங்க பாருங்க இந்த இடத்துல இல்லவே இல்லை, இவங்கெல்லாம் பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்கல்ல. ஆனா நீங்க மாநாட்டுக்கு போனது உண்மை. அந்த வீடியோ போடுறப்ப நீங்க இருந்தீங்களா இல்லையான்றத நீங்க உறுதிப்படுத்துங்க. ஒருவேளை இல்லை நாங்கள் அதுக்கு முன்னாடியே கிளம்பிட்டோம், இல்லை அந்த வீடியோ போட்டு முடிச்ச பிறகுதான் நாங்கள் உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால், திராவிடத்தை ஒழிப்பதற்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு மாநாட்டை அது நடந்து முடிந்த பிறகாவது இந்த கருத்தில் நாங்கள் உடன்படலைன்னு சொல்றதற்கு உங்களுக்கு துணிச்சல் வேண்டுமா வேண்டாமா? மதுரையில் பல இடங்களில் ஒட்டப்பட்ட அந்த போஸ்டரை எடுத்து சோசியல் மீடியால போடுறாங்க. சூரசம்ஹாரம் செய்ததை போல முருகன் வந்து திராவிடத்தை அழிப்பதற்கு ஓடிவா, வேலெடுத்து ஓடிவா அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த திராவிடத்துக்கும் அதிமுகவுக்கும் உண்மையா சம்மந்தம் கிடையாதா? ஏன் இவ்வளோ தெளிவா நான் விளக்குறேன்னு சொன்னா, அந்த பேரை வச்சுதான் நீங்க ஓட்டு வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. இதுவும் ஒரு திராவிட கட்சி தான், அதிமுகவும் ஒரு திராவிட கட்சி தான் அப்படின்ற பேரை வச்சுதானே எடப்பாடி பழனிசாமி வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கும் திராவிடத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கா இல்லையா? பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுக்கும் அதிமுக இன்றைய அதிமுகவுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது, 0.1% கூட சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கா இல்லையா? நமக்கு ஏன் இவ்வளவு ஆத்திரம் வருதுன்னு கேட்டீங்கன்னா, பேரறிஞர் அண்ணாவை நம்ம பல பரிணாமங்களில் பார்க்கிறோம். ஆனால் அவருடைய முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் எப்படி ஒரு திராவிடத்தின் தலைவராக இருந்த, திராவிடத்தின் முகமாக இருந்த தந்தை பெரியாரின் தலைமகன் அண்ணான்னு ஏன் தெரியுமா சொல்றோம்? அண்ணா தான் எழுதினாரு, பேராசை பெருந்தகையை போற்றி, பேசனா இரண்டுடையாய் போற்றி, தந்திரமூர்த்தி போற்றி, தாசரதம் தலைவா போற்றி, வஞ்சக வேந்தே போற்றி, கொடுமை குணாலா போற்றி, கோழையே போற்றி போற்றி, பயங்கொள்ளி பரமா போற்றி, படுமோசம் புரிவாய் போற்றி, சிரித்திடும் நரியே போற்றி, ஓட்டு வித்தை கற்றோய் போற்றி, உயர் அநீதி உணர்வோய் போற்றி, எமது இனம் கெடுத்தோய் போற்றி, ஈடில்லா கேடே போற்றி போற்றி. இது எதுல எழுதினாரு? ஆரியமாயை. ஈடில்லா கேடு எது? ஆரியம். எமது இனத்தை கெடுத்தது எது? ஆரியம். இரட்டை பேச்சு பேசி நாடகம் ஆடக்கூடிய வித்தையை கற்று வைத்திருப்பது எது? ஆரியம். சிரித்து சிரித்தே நரிவேலை பார்த்து இந்த தமிழ் சமூகத்தை சீரழித்தது எது? ஆரியம். நமது இனத்திற்கு உயர் அநீதி செய்தது எது? ஆரியம். மனு தர்மம், வர்ணாசிரமம், சனாதனம், இது எல்லாத்தையும் கட்சியின் கோட்பாடாக வைத்திருப்பது, இயக்கத்தின் கோட்பாடாக வைத்திருப்பது RSS. ஆரியத்திற்காக, ஆரியத்திற்கு நன்மை செய்வதற்கு தான் நாங்கள் இயக்கம் ஆரம்பித்தோம்னு ஒப்புக்கொண்டது RSS. இன்றைக்கு வரை ஆரியத்திற்காக, பார்ப்பனர்களுக்காக, பார்ப்பன நீதிக்காக சமூக அரசியல் பொருளாதார தளத்தில் ஆரியர்களை பார்ப்பனர்களை உச்சியில் வைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு RSS இயக்கம், RSS அமைப்பு. அதனுடைய கிளைதான் நாங்கள் இந்து முன்னணி BJP என்று பகிரங்கமாக அறிவித்து ஒரு மாநாடு நடத்துறாங்கன்னா அந்த மாநாட்டில் அதிமுகவுக்கு என்ன வேலை என்பதை உண்மையான அதிமுக தொண்டர்கள் கேட்கணுமா வேண்டாமா? நான் இன்னைக்கு சொல்றேனே, RSS கூட்டத்துல போய் நீங்க மோகன் பகவத்தோடு முன்னாள் அமைச்சர் SP Velumani போய் கலந்துக்கிறாருன்ற செய்தியெல்லாம் வருது இல்ல. இதையெல்லாம் பார்க்கிற போது அதிமுகவில் இருக்கக்கூடிய உண்மை தொண்டர்கள் நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டாமா? சமூக நீதி பேசுறோம், நாங்கள் தான் சமூக நீதிக்கு அத்தாரிட்டின்னு அதிமுக பிரச்சாரம் பண்ணுச்சு. நாங்கள் தான் நீட்டை கொண்டு வராமல் இருப்பதற்கு காரணமாக இருந்தோம், நீட்டை கொண்டு வந்ததுக்கே எனக்கு திமுக தான் காரணம்னு எதையோ பொய்ய சொல்லிட்டு திரியுறீங்கல்ல, எதோ பொய் சொல்றீங்கல்ல. தமிழர்களுடைய தொன்மையை நாங்கள் தான் பாதுகாத்தோம், இதெல்லாம் நாங்க தான் பாதுகாத்தோம்னு பொய் சொல்லிட்டு இருக்கீங்கல்ல. இந்த பொய்யெல்லாம் உண்மை என்று நம்பிதான் அந்த தொண்டர்கள் இருக்காங்க. அந்த தொண்டர்கள் வரலாறு தெரிந்தவர்கள், அண்ணாவை படித்தவர்கள், உங்களை நோக்கி கேள்வி கேட்பார்களா மாட்டார்களா? அப்படி அவர்கள் கேள்வி கேட்கல அப்படின்னு சொன்னாலும் திராவிடம் என்ற பெயரையோ அண்ணாவின் பெயரையோ தாங்கி நிற்பதற்கு துளிகூட தகுதியற்றவர்களாக அதிமுக மாறி நிக்குதுன்னு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் மாநாட்டுக்குள்ள போல, அவங்க நிறைவேற்றின தீர்மானத்துக்குள்ள போல, மாநாடு கூட்டத்தை பத்தி போல, அண்ணாமலை பேசின கதையை பத்தி போல, நயினார் நாகேந்திரன் பேசின கதையை பத்திலாம் போல. ஏன்னு கேட்டா இவர்கள் எல்லோருமே ஆரியத்திற்கு விலை போனவர்கள், அதனாலதான் பிஜேபியில இருக்காங்க. அமித்ஷா வந்து இங்க கூட்டணி ஆட்சி தான் இருக்கும், நயினார் நாகேந்திரன் வந்து இங்க கூட்டணி ஆட்சி இருக்கும்னு சொல்றாரு. அப்ப உங்ககிட்ட கேள்வி கேட்டா பல்லழிச்சிட்டு போறீங்க. இன்றைக்கு அவர்கள் வெளிப்படையாக திராவிடத்தை அழிப்போம்னு சொன்னா நீங்கள் ஒருவேளை நடக்காது, கடல்லையே இல்லை, ஒருவேளை வென்று வந்தால் உங்களுடைய கட்சியின் பெயரில் இருக்கக்கூடிய திராவிடத்தையும் அண்ணாவையும் விழுங்கிவிட்டு அதை RSS கிளை அமைப்பாக மாற்றுவார்களா மாட்டார்களா?
அதுதான் உங்களுடைய விருப்பமா? அதுதான் எங்கள் விருப்பம், நாங்கள் இப்படிதான் சொல்லி உங்களால தமிழ்நாட்டில் ஓட்டு கேட்க முடியுமா? இப்ப இது எல்லாவற்றையும் மடைமாற்றி நீங்கள் எதற்காக, யாருக்காக தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக விரோதமாக நிற்கக்கூடிய பிஜேபிக்கு துணை போகிறீர்கள்? உங்கள் சொந்த சுயலாபத்திற்காக, சுயநலத்திற்காக உங்கள் உண்மை தொண்டர்களையும் அடகு வைப்பதற்கு அதிமுக தயாராகிவிட்டது என்று சொன்னால், பேரறிஞர் அண்ணா சொன்ன ஈடில்லா கேடாக தமிழ் சமூகத்திற்கு இருக்கக்கூடிய ஆரியத்தை எதிர்த்த, ஒழிக்க வந்த ஆரிய சித்தாந்தத்தை, ஆரிய கருத்தை ஒருபோதும் தமிழ்நாட்டை ஆளவிட மாட்டோம் என்பதில் உறுதியாக நின்று வென்று காட்டிய தந்தை பெரியாருடைய வழியில் யார் நிற்கிறார்களோ, யார் இங்கே சமூக நீதியை பேசுகிறார்களோ, சமத்துவத்தை பேசுகிறார்களோ, பிஜேபியை எதிர்க்கிறார்களோ, RSS சித்தாந்தத்தை எதிர்க்கிறார்களோ, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம்தான் மக்கள் நிற்பார்கள். இதையெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு இதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாதுங்க, நமக்கு என்னங்க அப்படின்னு போகக்கூடியவர்கள் மறந்து விடாதீர்கள். RSSஐ போல, பிஜேபியை போல அழிவு சக்திகள் இந்தியாவில் வேறு எதுவும் கிடையாது. அது தமிழ்நாட்டை நெருங்குவதற்கு இன்னைக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு ஏடிஎம்கே. ஏடிஎம்கே மேலே ஏறி உட்கார்ந்து சவாரி செய்ய வருகிறார்கள். முன்னாடி முருகனை தூக்கிட்டு வராங்க. ஆனால் நாம் எப்போதும் சொல்லுவதைப் போல தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருப்பார்கள். கடவுளை கடவுள் பார்த்து கொள்வார். நம் பிள்ளைகளுடைய கல்வியை திராவிட மாடல் தான் பார்க்க வேண்டும் என்பதில் மக்கள் தெளிவாக இருப்பார்கள். நன்றி.